வாழ்க்கையில் எல்லா நன்மைகளையும் பெற்று அனுபவிக்க நம்பிக்கையோடு பாருங்கள். Nijam Tv, சத்தியத்தின் மறுபக்கம்.
காலமே நீ எழுந்து காலமே நீ எழுந்து காலமே நீ எழுந்து கடவுளை துதி.
கர்த்தர் நல்லவர். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே மறுபடியுமாய் காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளைக்கு எல்லாரையும் அன்போடு கூட வரவேற்கிறோம். கர்த்தர் நடத்தி தந்த நடத்தி வருகிற பாதைகளை நினைத்து பார்க்கிற பொழுது அவருக்கு மனதார நன்றி சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். தொடர்ந்து இந்த நாளிலும் நம்முடைய பணிகளை செய்ய துவங்குவதற்கு முன்பதாக கர்த்தரை நோக்கி பார்க்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்டதொரு நல்ல நாளிலும் காலை பொழுதுல உம்முடைய முகத்தை நோக்கி பார்த்து நிற்கிறோம். தேவரீர் இம்மட்டும் எனக்கு செய்த உபகாரங்களுக்காக உமக்கு நாங்கள் மனதார நன்றி சொல்லுகிறோம் அப்பா. தொடர்ந்து இந்த நாளையும் கிருபையாய் கூட்டி தந்திருக்கிறீங்க. கர்த்தர் நேர்த்தியாய் நடத்த போறீங்க. உமக்கு நன்றி. இப்பொழுது நாங்கள் பாடுகிற பாடல், ஸ்தோத்திர பலிகள், தியானங்கள், ஜபதூபங்கள் ஒவ்வொன்றும் எங்கள் ஆண்டவருக்கு மகிமையை கொண்டு வரட்டும். அந்த விசுவாசத்தோடு இந்த ஜெப வேளையை உம்முடைய கரத்திலே கொடுக்கிறோம். கர்த்தர் ஆண்டு கொள்ளும் வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தில் ஜெபிக்கிறோம். எங்க ஜெபங்களை கேளுங்க நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பாரீர் அருணோதயம் போல் உதித்து வரும் இவர் யாரோ, முகம் சூரியன் போல் பிரகாசம், சத்தம் பெருவெள்ள இரைச்சல் போல. பாரீரருணோதயம் போல் உதித்து வரும் இவர் யாரோ, பாரீரருணோதயம் போல் உதித்து வரும் இவர் முகம் சூரியன் போல் பிரகாசம், சத்தம் பெருவெள்ள இரைச்சல் போல. முகம் சூரியன் போல் பிரகாசம், சத்தம் பெருவெள்ள இரைச்சல் போல. இயேசுவே ஆத்மநேசரே, சாரோனின் ரோஜாவும் லீலி புஷ்பமுமா, பதினாயிரங்களில் சிறந்தோர், பதினாயிரங்களில் சிறந்தோர். காட்டு மரங்களில் கிச்சிலி போல் எந்த நேசரதோ நிற்கிறார். காட்டு மரங்களில் கீச்சிலி போல் எந்த நேசரதோ நிற்கிறார். நாமம் ஊற்றுண்ட பரிமளமே, இன்பரசத்திலும் அதிமதுரம். நாமம் ஊற்றுண்ட பரிமளமே, சத்திலும் அதிமதுரம். இயேசுவே ஆத்மநேசரே, சாரோனின் ரோஜாவும் லீலி புஷ்பமுமா, பதினாயிரங்களில் சிறந்தோர், பதினாயிரங்களில் சிறந்தோர். அவரிடது கை என் தலை கீழ் வலக்கரத்தாலே ஏற்றுகிறார். அவர் இடது கை என் தலை கீழ் வலக்கரத்தாலே ஏற்றுகிறார். அவர் நேசத்தால் சோகமானே, என்மேல் படர்ந்த கொடி நேசமே. அவர்
நேசத்தால் சோகமானே
நீன் என்மேல் பரந்த கொடி நேசமே. இயேசுவே ஆத்மநேசரே, சாரோனின் ரோஜாவும் லீலி புஷ்பமுமா, பதினாயிரங்களில் சிறந்தோர், பதினாயிரங்களில் சிறந்தோர்.
இருக்கிற இடங்கள் எல்லாரும் அப்படியே கண்களை மூடி கொஞ்சம் ஆண்டவர் அப்படியே நம்ம மகிமைப்படுத்த போகிறோம். இந்த காலை பொழுதுல ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். இந்த காலை பொழுதுல அப்படியே ஸ்தோத்திர பலிகளை சொல்லி ஆண்டவர் அப்படியே நம்ம மகிமைப்படுத்துவோம். ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நல்லவரே உம்மை துதிக்கிறோம், வல்லவரே உம்மை துதிக்கிறோம், மகிமையானவரே உம்மை துதிக்கிறோம், மாட்சிமை நிறைந்தவரே உம்மை துதிக்கிறோம், உன்னதரே உம்மை துதிக்கிறோம், உயர்ந்தவரே உம்மை துதிக்கிறோம், படைத்தவரே, அண்ட சராசரங்களை சிருஷ்டித்து ஆள்பவரே உம்மை துதிக்கிறோம், உம்மை உயர்த்துகிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம் ஐயா. ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்காக யாவையும் செய்து முடித்தவரே உம்மை துதிக்கிறோம். எங்களை காண்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை காப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் கூட இருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். துணையாளரே உமக்கு ஸ்தோத்திரம். தேற்றர வாழனே உமக்கு ஸ்தோத்திரம். தந்தையே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாய் செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். சகலத்தையும் அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆதியும் அந்தமும் ஆனவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா. இரவெல்லாம் காத்தீரே, நன்றி அப்பா. இன்னும் ஒரு நாளை காண கிருபை செய்த தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளையும் எங்கள் வாழ்நாளோடு கூட்டி சேர்த்த உம்முடைய மகா பெரிய அன்பிற்காக நன்றி சொல்கிறோம். நன்றி அப்பா, நன்றி அப்பா, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி அப்பா. எங்கள் வாழ்நாளில் நீங்கள் செய்து வருகிற ஒவ்வொரு அதிசயமான காரியங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு அற்புதமான காரியங்களுக்காக நன்றி சொல்லுகிறோம் ஐயா. நன்றி ராஜா, நன்றி ராஜா. பலவீனப்பட்ட நேரத்தில் பலன் தந்தீங்களே, நன்றி அப்பா. சோர்ந்து போன நேரத்தில் தைரியம் தந்தீங்களே, நன்றி அப்பா. உடைக்கப்பட்ட நேரத்தில் உருவாக்குனீங்களே, நன்றி அப்பா. மனிதர்கள் தூற்றும் பொழுது நல் துணையாயிருந்திருக்கிறீங்களே, நன்றி அப்பா.
அவைகளை தாங்கிட பலன் தந்தீரே. நன்றி அப்பா, நன்றி, நன்றி, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, உமக்கு நன்றி சொல்கிறோம் ஆண்டவரே. எங்கள் மேல் வைத்த அன்பிற்காக நன்றி அப்பா. ஒரு நாளும் குறைவில்லாதபடி அந்தன்றைக்குள்ள தேவைகளை அதினதின் காலத்துல நேர்த்தியாய் சந்தித்து வருகிறீரே, நன்றி சொல்லுகிறோம். நன்றி அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுது கூட ஆண்டவரே, எங்களிலே காணப்படுகிற மீறுதல்கள், அஜாக்கிரதைகள், பாவங்கள் எல்லாவற்றையும் ஒரு விசை எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துவீராக. உம்மை துக்கப்படுத்தின காரியங்கள், உம்முடைய கற்பனைகளுக்கு கட்டளைகளுக்கு விரோதமாய் நடந்தவைகள், எங்கள் கண்களின் காட்சியின்படி நெஞ்சின் வழியின்படி நடந்தவைகள் உம்மை துக்கப்படுத்துகிறதா இருக்குமே. காலை பொழுதில் எங்களை உம்முடைய பலிபீடத்தில் வைக்கிறோம் அப்பா. எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே. கழுவு உம்முடைய திரு ரத்தத்தினால் கரை நீங்க எங்களுடைய இருதயத்தை என்று சொல்லி உம்முடைய சமூகத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஐயா. கழுவி பரிசுத்தப்படுத்தி பரிசுத்தாவியானவர் எங்களை ஆட்கொண்டு வழி நடத்துவீரா. கர்த்தருடைய மகிமையினால் எங்களை மூடும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த காலை பொழுதுல ஒரு தேவ பிரசன்னம் எங்களை ஆட்கொள்ளட்டும் ஐயா. தேவ பிரசன்னம் எங்களை வழி நடத்தட்டும் ஐயா. கிருபைகளை பெருக பண்ணுங்க, கிருபைகளை பெருக பண்ணுங்க. இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் இல்லத்துக்குள்ளையும் கர்த்தருடைய பிரசன்னம் பிள்ளைகளை தங்கி வழி நடத்தட்டும் ஐயா. இப்போ கூட வேத வசனத்தை வாசித்து தியானிக்க போறோம். எங்களோடு பேசுங்க, நாங்க கேட்கிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென். உன்னத பாட்டு புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம். உன்னத பாட்டு ஐந்தாவது அதிகாரம் முழுவதும் வாசிடலாம். பதினாறு வசனங்கள் இருக்கு. ஒண்ணுல இருந்து பதினாறு வசனங்கள்.
உன்னத பாட்டு.
ஐந்தாவது அதிகாரம் முதல் வசனத்திலிருந்து பதினாறு வசனங்களையும் வாசிடுவோம்.
என் சகோதரியே, என் மணவாளியே, நான் என் தோட்டத்தில் வந்தேன். என் வெள்ளை போளத்தையும் என் கந்த வர்க்கங்களையும் சேர்த்தேன்.
என் தேன் கூட்டை என் தேனோடு புசித்தேன், என் திராட்சரசத்தை என் பாலோடும் குடித்தேன். சிநேகிதரே புசியுங்கள், பிரியமானவர்களே குடியுங்கள், பூர்த்தியாய் குடியுங்கள்.
நான் நித்திரை பண்ணினேன், என் இதயமோ விழித்திருந்தது. கதவை தட்டுகிற என் நேசரின் சத்தத்தை கேட்டேன். என் சகோதரியே, என் பிரியமே, என் புறாவே, என் உத்தமியே, கதவை திற. என் தலை பனியினாலும் என் தலைமயிர் இரவில் பெய்யும் தூறலினாலும் நனைந்திருக்கிறது என்றார்.
என் வஸ்திரத்தை கழற்றி போட்டேன், நான் எப்படி அதை திரும்பவும் உடுப்பேன்? என் பாதங்களை கழுவினேன், நான் எப்படி அவைகளை திரும்பவும் அழுக்காக்குவேன் என்றேன்.
என் நேசர் தமது கையை கதவு துவாரத்தின் வழியாய் நீட்டினார். அப்பொழுது என் உள்ளம் அவர் நிமித்தம் பொங்கினது.
நகரத்திலே திரிகிற காவலாளர்கள் என்னை கண்டு என்னை அடித்து என்னை காயப்படுத்தினார்கள். அலங்கத்தின் காவக்கா காவற்காரர் என்மேல் இருந்த என் போர்வையை எடுத்து கொண்டார்கள்.
நான் அஞ்சு வாசிக்க, இங்க யார் வாசிங்க? என் நேசருக்கு கதவை திறக்க நான் எழுந்தேன். பூட்டின கைப்பிடிகள் மேல் என் கைகளிலிருந்து வெள்ளை போளமும் என் விரல்களிலிருந்து வாசனையுள்ள வெள்ளை போளமும் வடிந்தது. ஆறு.
என் நேசருக்கு கதவை திறந்தேன், என் நேசரோ இல்லை, போய்விட்டார். அவர் சொன்ன வார்த்தையால் என் ஆத்துமா சோர்ந்து போயிற்று. அவரை தேடினேன், அவரை காணவில்லை. அவரை கூப்பிட்டேன், அவர் எனக்கு மறு உத்தரவு கொடுக்கவில்லை.
எருசலேமின் குமாரத்திகளே, என் நேசரை கண்டீர்களானால் நான் நேசத்தால் சோகமடைந்திருக்கிறேன் என்று அவருக்கு சொல்லும்படி உங்களை ஆணையிடுகிறேன்.
ஸ்திரீகளுக்குள்ளே ரூபவதியே, மற்ற நேசரை பார்க்கிலும் உன் நேசர் எதினால் விசேஷித்தவர்? நீ இப்படி எங்களை ஆணையிட மற்ற நேசரை பார்க்கிலும் என் நேசர் எதினால் விசேஷித்தவர்?
என் நேசர் வெண்மையும் சிவப்புமானவர், பதினாயிரம் பேர்களில் சிறந்தவர்.
அவர் தலை தங்கமயமாயிருக்கிறது, அவர் தலைமயிர் சுருள் சுருளாயும் காகத்தைப் போல் கருமையாயும் இருக்கிறது.
அவருடைய கண்கள் தண்ணீர் நிறைந்த நதியின் ஓரமாய் தங்கும் புறாக்கண்களுக்கு ஒப்பானவைகளும் பாலில் கழுவப்பட்டவைகளும் நேர்த்தியாய் பதிக்கப்பட்டவைகளுமாய் இருக்கிறது.
அவர் கன்னங்கள் கந்தவர்க்க பாத்திகளைப் போலவும் வாசனையுள்ள புஷ்பங்களைப் போலவுமாயிருக்கிறது. அவர் உதடுகள் லீலி புஷ்பங்களைப் போன்றது, வாசனையுள்ள வெள்ளைப்போளம் அதிலிருந்து வடிகிறது.
அவர் கரங்கள் படிகப்பச்சை பதித்த பொன் வளையல்களைப் போல் இருக்கிறது. அவர் அங்கம் இந்திர நீல ரத்தினங்கள் இழைத்த பிரகாசமான யானை தந்தத்தை போல் இருக்கிறது.
அவர் கால்கள் பசும்பொன் ஆதாரங்களின் மேல் நிற்கிற வெள்ளைக்கல் தூண்களைப் போல் இருக்கிறது. அவர் ரூபம் லீபனோனைப் போலவும் கேதுருக்களைப் போலவும் சிறப்பாயிருக்கிறது.
அவர் வாய் மிகவும் மதுரமாயிருக்கிறது, அவர் முற்றிலும் அழகுள்ளவர். இவரே என் நேசர், எருசலேமின் குமாரத்திகளே, இவரே என் சிநேகிதர். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, மறுபடியுமாய் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். குறிப்பாக இன்றைக்கு வாசிக்க கேட்ட இந்த வேத பகுதி உன்னத பாட்டு புஸ்தகத்தை வாசிக்கும் போது மணவாளன் மணவாட்டி அந்த ஒரு டேஸ்ட்ல நம்ம வாசிக்கும் போது யார் மணவாளன் யார் மணவாட்டி? கர்த்தராகிய தேவன் அவர் மணவாளன், நாம் மணவாட்டிகள். அந்த ஒரு சிந்தையில படிச்சாதான் அதனுடைய டேஸ்ட் புரியும். சரியா? இந்த இடத்துல ஐந்தாவது அதிகாரத்துல ஆண்டவரை குறித்து மணவாளனை குறித்து ஒரு நல்ல அழகா சொல்லியிருக்கு. சரியா? அவர் எப்படிப்பட்டவர் எப்படிப்பட்டவர். இந்த ஒரே ஒரு காரியம், நீங்க ரெண்டாவது வசனத்தை பார்த்தீங்கன்னா, நான் நித்திரை பண்ணினேன், என் இதயமோ விழித்திருந்தது. நான் நித்திரை பண்ணினேன், என் இதயமோ விழித்திருந்தது. கதவை தட்டுகிற என் நேசரின் சத்தத்தை கேட்டேன். என் சகோதரியே, என் பிரியமே, என் புறாவே, என் உத்தமியே, கதவை திற. என் தலை பனியினாலும் என் தலைமயிர் இரவில் பெய்யும் தூறலினாலும் நனைந்திருக்கிறது என்றார். இப்ப மணவாளன் கதவை தட்டுகிற நேரத்துல கதவை திறக்கல. ஆண்டவர் சொல்லுகிற காரியம், நான் வெளியில என் தலை பனியில நனைஞ்சுக்கிட்டு இருக்கு, கதவை திற அப்படின்னு சொல்லும் போது நான் நித்திரை பண்ணினேன், இதயம் விழித்திருந்தது அப்படின்னு சொல்றாப்புல. இப்ப இதை எதுக்கு கம்பேர் பண்ணலாம் அப்படின்னு சொன்னா, இன்றைய நம்முடைய ஆராதனைகளுக்கு கம்பேர் பண்ணலாம். ஆராதனைகளுக்கு நம்ம ஆண்டவர்கிட்ட ஆயிரம் ஆயிரமாய் ஸ்தோத்திரம் சொல்லி ஜெபம் பண்ணுகிறோம். ஆனா நம்ம இருதயத்தை திறந்தவருக்கு இடம் கொடுக்கல. வாய் பேசிருது, ஆண்டவரே, என் நேசரே, சர்வ வல்லவரே, ஆயிரம் பதினாயிரங்களிலும் சிறந்தவரே, அழகா நம்ம அறிக்கை செய்திடுறோம். ஆனா நம்முடைய இருதயத்துக்குள்ள ஆண்டவருக்கு இடம் கொடுக்காத காரியம். முதல் வசனத்துல பாத்தீங்கன்னா, பாலோடு தேனோடு எல்லாம் குடியுங்க பிரியமானவரே, புசியுங்க, குடியுங்க, பூர்த்தியா குடியுங்க சொல்றோம். குடிச்சாரா? இல்ல. குடியுங்கன்னு சொல்லிட்டோம், பூர்த்தியா குடிங்கன்னு சொல்லிருங்க. அப்படி சொல்லியாச்சு. குடிச்சாரா? குடிக்கல. நான் புசிச்சேன், நான் தேன் குட்டை சாப்பிட்டுட்டேன், என் திராட்சரசத்தை என் பாலோடும் குடித்த நான் குடிச்சிட்டு படுத்துக்கிட்டேன். ஆனா என் நேசரை குடியுங்கள்னு சொல்றோம். குடிக்கிறதற்கு கதவை திறந்தா தானே அவர் குடிக்க முடியும். ஆமா, வெளிப்படுத்தின விசேஷத்துல மூணாவது அதிகாரத்திற்கு வரும்போது அங்க ஆண்டவர் இப்படி சொல்லுகிற ஒரு வசனத்தை பார்க்க முடியும். வெளிப்படுத்தின விசேஷம் மூணாவது அதிகாரம், ஆமா, வசனம் இப்படி சொல்லுகிறது. எப்படி? ஆம், இதோ வாசற்படியில் நின்று தட்டுகிறேன். இருபதாவது வசனம். ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனோடு போஜனம் பண்ணுவேன். அப்போ குடியும் சாப்பிடும் புசியும் அப்படின்னு சொல்றோமே ஒழிய, இப்படி கதவை திறந்து கொடுக்கலையே. கதவை தட்டி கொண்டு நிற்கிற கர்த்தர், அது நமக்கு தெரியுது. ஏன்னா தூங்கினாலும் உள்ளம் விழித்திருக்கிறது, ரொம்ப சந்தோஷம். ஆனால் அவருக்கு இடத்தை கொடுத்திருக்கிறோமா? இது என்ன இப்படி சொல்லிட்டீங்க, நாங்க ஆண்டவருக்கு இடமே கொடுக்கலையா அப்படின்னு நீங்க சொல்லுவீங்கன்னா, ஒரு சகேயுவை எடுத்துக்கிடுங்க. சகேயுவை நம்ம நினைச்சு சொல்லிடுவோம் ஈஸியா, அவன் ஒரு ஆயக்காரன், எல்லாரும் சொல்ற மாதிரி அவன் ஒரு பாவி அப்படின்னு சொல்லிடுவோம். இந்த இடத்துல ஆண்டவர் வீட்டுக்கு உள்ள போனதுக்கு அப்புறம் அவன் வீட்டுல நான் தங்க போறேன்னு சொல்லலை. இங்க பத்தொன்பதாவது அதிகாரத்துல வந்து பாத்தீங்கன்னா லூக்கா சுவிசேஷத்துல ஆண்டவர் வீட்டுக்கு உள்ள போய் நின்னுக்கிட்டு நான் உன் வீட்டுல தங்க போறேன் அப்படின்னு சொல்லல. மாறாக போகிற வழியிலே, நல்லா கவனிச்சு பாருங்க. ஆமா, ஐந்தாவது வசனத்துல பாருங்க, நீ சீக்கிரமா இறங்கி வா, இன்றைக்கு நான் உன் வீட்டுல தங்கணும் ஆண்டு சொல்லுகிறார். நான் இன்னைக்கு உன் வீட்டுல தங்கணும் பாதையில. அப்ப அவன் திறக்கிறதுக்கு என்ன செஞ்சார் அப்படின்னா, வழியிலேயே, வழியில போகும்போதே ஆண்டவர்கிட்ட ஒரு அறிக்கை பண்ணிட்டார். என்ன அறிக்கை பண்ணிட்டார்? என் ஆஸ்திகளில் பாதி ஏழைக்கு கொடுத்துருதான். கதவை திறக்கிற ஒரு அனுபவம். ஆண்டவர் உள்ள வர்றதற்கு தடையாயிருக்கிற காரியங்கள் எதுவோ அதை இன்னைக்கு நம்ம மாத்திட்டோமா? மாத்திட்டோமா? கதவை தட்டுற நேசர் சத்தம் கேக்குது, ஆனா கதவை திறக்கலையே. அவர் தூறலில பனியில நனைந்து கொண்டிருக்கிறதாக சொல்லுகிறார். இப்போ நேசர் போயிட்டார், கதவை திறக்கல, போயிட்டார். ஏன் திறக்கலங்கிறதுக்கு இன்னும் நிறைய காரியங்கள் இருக்கு. நான் கைக்கு மருதாணி போட்டுட்டேன், என் நைட்டி ட்ரெஸ்ஸுக்கு மாறிட்டேன், என் கால்களுக்கு நல்லா நீட்டாக கழுவி எண்ணெய் போட்டு வச்சுட்டேன், அதனால எப்படின்னா கீழே மிதிக்க முடியும் அப்படின்னு நேசரை கிட்ட மணவாட்டி சொல்லும்போது நேசரோ போய்விட்டார்.
நடந்தது என்ன? இவங்க கொஞ்சம் கழிச்சு திறந்து பார்க்கறாங்க, நேசர் இல்லை, நேசரை தேடுறாங்க. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் அநேக நேரங்கள் நம்ம கூட பேசுகிறார். பேசுகிற சத்தத்தை கேட்கிறோம், ஆனா அது உள்ளத்துக்குள்ள போறதுக்கு இடம் கொடுக்கறது இல்லை. விதைகள் உவமையத்தை நீங்க நல்லா கவனிச்சு கவனிச்சிருப்பீங்க. சில விதைகள் வழி அருகே விதைந்தது விழுந்தது, சில விதைகள் முளைத்தது, முள்ளுகள் நெருக்கி போட்டது, சில விதைகள் கற்பாறை நிலத்துல விழுந்தது, சில விதைகள் பண்படுத்தப்பட்ட இடத்துல விழுந்தது. பண்படுத்தப்பட்ட இடத்துல விழுந்ததுதான் நூறு மடங்கு பலன் கொடுக்க முடியும். அல்லாதவை எல்லாம் பறவை பறக்கிட்டு போயிருது, நெருக்கங்கள் வரந்தவனை சோர்ந்து போயிடுறோம், முளைச்சி வேர் கொள்ளாம பட்டு போயிடுறோம். அந்த ஒரு சூழலை இன்றைக்கு நம்முடைய கதவு முழுவதுமாய், இதய கதவு முழுவதுமாய் திறந்தால் மாத்திரம்தான் நமக்குள் வாசம் பண்ணுவார். நமக்குள் வாசம் பண்ணிட்டா அதை விட ஸ்பெஷல் கிரேஸ் வேற ஒன்னும் கிடையாது. ஏன்னா அவர் நமக்குள்ள வந்ததுக்கு அப்புறமா சகேயுவுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. இவனும் ஆபிரகாமுக்கு குமாரனாய், ஆபிரகாமின் குமாரனாய் இருக்கிறானே அப்படின்னா அர்த்தம் என்ன? இதுவரைக்கும் சம்பாத்தியம் பண்ணது வேதனை உள்ளது, இனி வரக்கூடியது அது வேதனை இல்லாதது. கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு வேதனையை கூட்டார். அப்படின்னா கர்த்தர் ஆபிரகாமின் ஆசீர்வாதங்களை நமக்கு தந்தது பிறகு அதுல குறைவு இருக்காது, அதுல மனமகிழ்ச்சி இருக்கும். வீட்டுக்குள்ள ரட்சிப்பு வந்துருச்சு, இதை விட ஒரு பெரிய சந்தோஷம் இல்லையோ இருக்கோ, கஷ்டமோ நெருக்கமோ, ரட்சிக்கப்பட்ட பிள்ளை கர்த்தரை சார்ந்து கொண்டிருக்கிறபடியினாலே மகிழ்ச்சியின் சத்தமும் ஆடல் பாடல் சத்தமும் அந்த குடாரத்துக்குள்ள கேட்கும். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில சத்தத்தை கேட்கிறோம், இருதயம் விழித்திருக்கிறது. ஆனால் இந்த ஆண்டவருக்கு கதவை திறக்கிறோமா? அன்னைக்கு அந்த மணவாட்டி கதவை திறக்கல. அதுக்கப்புறம் தேடினாங்க, தேடினா தெருவழியே அலைகிறாங்க, நேசரை கண்டீர்களா அப்படின்னு சொல்லி காவலாளர் பிடித்தார்கள். அலங்கத்தின் மேல் நின்றவர்கள் போர்வையை எடுத்துக்கொண்டார்கள். கஷ்டமான ஒரு சூழ்நிலை. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலேயே நம்ம ஒரு நல்ல மணவாட்டி தான், மணவாட்டி கஷ்ட அது தவறே இல்லை, மணவாட்டி தான், சபைக்கு போறவங்க தான், நம்முடைய வார்த்தைகள் காது வழியா உள்ள போகுதுதான். ஆனா இருதயத்துக்குள்ள அது கிரியை செய்வதற்கு நாம திறந்து கொடுக்கிறோமா?
இன்றைக்கு இந்த காலை நேரத்துல இப்படி வார்த்தையை கேட்கிற நாம திறந்து கொடுத்துட்டோம்னா சகேயுவுக்கு சொல்லப்பட்டது போல இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு மாத்திரமல்ல, இவனும் ஆபிரகாமின் குமாரன். இதை விட ஒரு பெரிய கிரேஸ் வேற ஒண்ணு இல்லை. இன்றைக்கு நம்முடைய வார்த்தைகள் அத்தனையும் ஆண்டவர் தருகிற வார்த்தைகள் அத்தனையும் கேட்கிறோம். ஆனா அதன்படி செய்வதற்கு நம்ம ஒப்பு கொடுப்போம். கொடுத்துட்டோம்னு சொன்னா ஆண்டவர் பெரிய ஆசீர்வாதத்தை நடத்துவார். இன்றைக்கு உங்க பணிகளில போறீங்க, நம்ம விட வேண்டிய காரியத்தை விட்டுட்டு ஒரு பரிசுத்த சிந்தையுள்ளவர்களாய் நம்முடைய வாழ்க்கையை நடத்துவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து உயர்த்துகிறத நம்முடைய கண்கள் கண்டு சந்தோஷப்படும். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தருவாராக. அப்படியே முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுவோமா?
எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல காலை பொழுதுக்காய் உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். கொடுத்த புதிய நாளுக்காக ஸ்தோத்திரம். காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த ஜெப வேளைக்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஐயா. இந்த வேளையிலும் கூட தகப்பனே, இந்த ஜெப வேளையில் இணைந்திருக்கிற சிறியோர் முதல் பெரியோர் வரை அத்தனை பேரையும் என் ஆண்டவர் நீர் பேர் பேராய் நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா. என்னென்ன தேவைகளோடு என்னென்ன எதிர்பார்ப்போடு பிள்ளைகள் இந்த நாளில் இருக்கிறார்களோ அத்தனையும் என் ஆண்டவர் நிறைவாக்கி நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். வியாதியோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு சுகத்தை இந்த காலை பொழுதுல கட்டளை இடுங்கப்பா. பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு பலனை நீங்க கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறோம். உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரை இருக்கிற அத்தனை பலவீனங்களும் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது மாறிப்போவதாக. ஒரு அற்புதத்தை செய்யுங்கப்பா, ஒரு அதிசயத்தை காண செய்யுங்கப்பா. படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தை கொடுங்க, ஞாபகத்தை கொடுங்க, படிப்புல கவனம் செலுத்த உதவி செய்யுங்க. விளையாட்டு எண்ணங்கள் மாறட்டும் அப்பா. பெரிய காரியங்களை செய்யுங்க ஆண்டவரே. படித்து வேலைக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல வேலை கிடைக்கட்டும் ஆண்டவரே. படிப்புக்கேற்ற, திறமைக்கேற்ற, அனுபவத்திற்கேற்ற ஒரு வேலையை கொடுத்து பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா. வேலை பார்க்குற இடத்துல பிள்ளைகள் நிம்மதியாக பணி செய்ய உதவி செய்யுங்க. மேலதிகாரிகள், உடன் வேலை பார்க்கிறவர்கள் கண்களிலெல்லாம் பிள்ளைகளுக்கு தயவு கிடைக்கும்படி செய்யுங்கப்பா. திருமண தடைகள் மாறட்டும், திருமணங்கள் நிச்சயிக்கப்பட்டு நடக்கட்டும். நிச்சயிக்கப்பட்ட திருமணங்கள் நடத்த தேவையான பண தேவை, பொருள் தேவைகளை சந்திக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஐயா. எதிர்கால வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படட்டும் ஐயா. கற்ப தடைகள் மாறட்டும், கற்பத்தின் கனிகள் உண்டாகட்டும். கருத்தரித்திருக்கிற பிள்ளைகளுக்கு சுகப்பிரசவத்தை காண உதவி செய்யுங்க. குடும்பங்களிலே சமாதான சந்தோஷம் உண்டாகட்டும். போட்டி பொறாமைகள் பிரிவினைகள் மாறட்டும் ஐயா. ஐக்கியம் உண்டாகட்டும் அப்பா.
என் தேவன் செய்ய போறதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். நன்றியப்பா, நன்றியப்பா. ஆண்டவரே, பிள்ளைகள் கையிட்டு செய்கிற எல்லா காரியத்தையும் ஆசீர்வதிங்க. செய்கிற விவசாயங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும், பயிர் நிலங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும், விளைச்சல் பெருகட்டும் ஐயா, நஷ்டங்கள் மாறட்டும் ஆண்டவரே. விவசாயத்தில் அழிவுகள் வராதபடி என் ஆண்டவர் பாதுகாத்து விளைச்சலை பெருக பண்ணுங்கப்பா. செய்கிற விவசாயத்தை ஆசீர்வதிக்கிறது போல பிள்ளைகள் செய்கிற வியாபாரங்களை ஆசீர்வதிங்க, பிள்ளைகள் செய்கிற தொழிலை ஆசீர்வதிங்க. நஷ்டங்கள், முடக்கங்கள், மந்த நிலைமைகள் இயேசுவின் நாமத்தில் மாறட்டும். ஒரு விருத்தி உண்டாகட்டும் ஐயா. தரித்திரங்கள் மாறட்டும், கடன் பாரங்கள் மாறட்டும். கடன்களை அடைக்க புதிய வாசலை தேவனாகிய கர்த்தர் நீர் திறந்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம். நீங்க செய்ய போறதற்காய் நன்றி, நீங்க செய்ய போறதற்காய் நன்றி சொல்லுகிறோம். கிருபைகள் பெருகட்டும் ஐயா, கிருபைகள் பெருக பண்ணுங்க ஆண்டவரே. அப்பா, இந்த நாளிலேயும் கூட பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இந்த புதிய ஆண்டு பிள்ளைகளுக்கு ஒரு ஆசீர்வாதமான ஆண்டாக அமையட்டும். நன்மையும் கிருபையும் பெருகிற ஆண்டாக அமையட்டும். ரத்த கோட்டைகளை மறைத்துக் கொள்ளுங்க. என்னென்ன காரியங்களுக்கு எதிர்பார்த்து நிற்கிறார்களோ அந்த காரியங்கள் எல்லாம் இன்னைக்கு பிள்ளைகளுக்கு நடக்கட்டும். பிள்ளைகள் பிரயாணத்துல கூட இருங்க, அப்படி சமூகம் முன் செல்லட்டும், கிருபைகள் பெருகட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே,
ஆமென், ஆமென்.
என் ஆத்துமாவே
கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி,
கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென்.
பிரியமானவர்களே, இன்றைக்கும் செவ்வாய்க்கிழமை காலையில் பத்து மணி முதல் ஒரு மணி வரை விடுதலை உபவாச ஜெபம் நம்முடைய கிறிஸ்தவ ஆராதனை மையத்தில் வச்சு நடக்குது. அந்த ஆராதனை மையத்தில் காலையில் நடக்கிற அந்த உபவாச ஜெபத்தில் இன்றைக்கி லீவு நாள் தான். ஆமாம், சுற்று வட்டாரத்தில் இருக்கிற பிள்ளைகள் நீங்கள் பங்கு பெறுங்க. தூர இடத்துல இருக்கிற பிள்ளைகள் நேரடி ஒளிபரப்பில் பங்கு பெறுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். மீண்டும் நாளைக்கு காலையில் காலமேனி எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில் உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
கால.